இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான money saving அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. மேக்கராக இருக்கிற நம்ம எல்லாருக்குமேவும் சேமிப்பு ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்ட சேமிப்பை நம்மளோட வீட்டில் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம மாற்றிக்கிறது மூலமாக நிறையாவே சேமிக்க முடியும். அப்படி நான் உங்களுக்கு பெஸ்ட்டான பத்து டிப்பை நான் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ஃபுல்லாக யூஸ் பண்ணி சேவ் பண்ணது மூலமாக இருபத்தஞ்சு கிராம் வரைக்கும் நான் வந்து நகை சேர்த்துருக்கிறேன். நாளைக்கு அந்த வீடியோவை உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். ஒவ்வொரு மாதமுமேவும் நான் money saving challenge எடுத்து பண்ணிகிட்ருக்கிறேன். அந்த சேலஞ்ச் மூலமாக நான் எவ்வளோ பணம் சேர்த்துருக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாதத்தோட முடிவில் என்னோடய பிக்கி பேங்கை ஓப்பன் பண்ணி உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இதுதான் இந்த மாதம் நான் வந்து சேமித்த பணம் அப்படின்னு சொல்லி, அப்படி சேமித்த பணத்தில் நான் என்ன வாங்கினேன் அப்படின்றதையும் ஒவ்வொரு மாதம் ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். இது எல்லாத்தையும் நான் இப்போ சொல்ல போகிற இந்த பத்து டிப்பை ஃபாலோ பண்ணி மட்டும்தான் வாங்கினேன். நான் எப்படி சேமித்தேன் அப்படின்றத தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு டிப்பாக என்னோடய சேமிப்பை அதிகப்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறது என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டு செலவுக்கு அப்படின்னு சொல்லி அமௌண்ட்டு கொடுத்த உடனேயும் அதுக்குன்னு சொல்லி நான் வந்து பட்ஜெட்டை ப்ராப்பராக ரெடி பண்ணிடுவேன். அதில் ஒவ்வொரு நாள் செலவுக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தனியாக பர்டிகுலர் அமௌண்ட்டை பிரிச்சிருவேன். இப்படி நான் பிரிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ஒவ்வொரு நாளும் பணம் எடுத்து வைக்கணும் அப்படின்றதுக்காக தான். எல்லாரும் கேட்டீங்க இல்லையா, அந்த கேள்விக்கான விடையும் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். எப்படி உங்களால் ஒவ்வொரு நாளும் பணம் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு. இன்னைக்கு ஏதாச்சும் செலவு இருந்துச்சு அப்படின்னா அந்த அமௌண்ட்டை யூஸ் பண்ணி செலவு பண்ணுவேன். அந்த செலவு போக மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா அது என் பிக்கி பேங்கில் ஆட் ஆகும். அப்படி செலவே பண்ணலை அப்படின்னாலும் அந்த அமௌண்ட்டுமேவும் பிக்கி பேங்கில் தான் ஆட் ஆகும். இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு டிப்பு, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டிப்பும் கூட. அப்புறமா நான் வந்து சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் பண்ணிகிட்ருப்பேன். அது மூலமாக எனக்கு கிடைக்கிறது ஐம்பது ரூபாயாக இருந்தாலும் சரி, நூறுரூபாயாக இருந்தாலும் சரி, அதை வந்து நான் எந்த விதமான செலவுமே பண்ண மாட்டேன். என்னோடய பிக்கி பேங்கில் தான் ஆட் பண்ணுவேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் எனக்கிட்ட கேட்குறது புரியுது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிளில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ் பிஸ்னஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் வந்து எனக்கு எங்கே ஹோல்சேலாக கிடைக்கும் அப்படின்றது தெரியும். அப்படி நான் ஹோல்சேலாக வாங்கி ஒரு ஐம்பது ரூபா இல்லை இருபத்தஞ்சி ரூபா இந்த மாதிரி மார்ஜின் வச்சு அவங்களுக்கு வந்து நான் சேல் பண்ணுவேன். வந்து ப்ராடக்ட் நம்ம கையில் வராட்டியுமேவும் டைரெக்டாக அட்ரஸை வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா யாருக்கு போய் சேரணுமோ அவங்கக்கிட்ட வந்து சேர்த்துருவாங்க. இது மூலமாக நான் மாதத்துக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் சம்பாதிச்சுட்ருக்கிறேன். எல்லாருக்கும் கிவ் அவே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணது. ஆனால் இந்த நேரத்தில் எங்களோட இன்கம் வந்து ரொம்ப லோவானதுனால இதுக்காக நான் வந்து பொம்மைக்கு வந்து பெயிண்ட் அடிப்பாங்க பார்த்துருக்குறீங்களா, டிஸ்டி பொம்மைக்கு, அதோட ஒர்க்கை வந்து நான் பண்ணிகிட்ருக்கிறேன். பெர் டேக்கு வந்து டூ ஹண்ட்ரட் கொடுப்பாங்க.
ஏதோ ஒன்று பண்ணியாச்சும் சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இந்த மாதிரி நம்மளுக்கு கமிட்மெண்ட் இருக்கும்போது மட்டும்தான் நம்ம வந்து ஏதோ ஒன்று பண்ணியாச்சும் சம்பாதிக்கணும் அப்படின்னு தோணும். இதை உங்ககிட்ட சொல்லி காட்டணும் அப்படின்றதுக்காக சொல்லலை, உங்கள் எல்லாருக்குமே சம்பாதிக்கிறதுக்கு வழி கிடையாது அப்படின்றத தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் ஷேர் பண்ணுறேன். சம்பாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா சோர்ஸ் ஆஃப் இன்கம் எவ்வளவோ இருக்குது, எதுனாலும் பரவாயில்ல, எனக்கு இப்போதைக்கு அந்த அமௌண்ட்டு தேவை அப்படின்னு நினச்சி என்ன வேணாலும் நம்மளால் பண்ண முடியும். அடுத்தது டிப் நம்பர் த்ரீ, இதுவுமேவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், ரவுண்ட் ஆஃப் savings. நான் நிறைய இடத்துல இந்த savings எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். நூறு ரூபாயை எடுத்துகிட்டு கடைக்கு போகிறோம், ஆனால் நீங்கள் வாங்க வேண்டியோட பொருளோட விலை வந்து எண்பது ரூபா தான் இருக்குது, இல்லை எண்பத்தி அஞ்சு ரூபா இருக்குது அப்படின்னா மிச்சம் பதினஞ்சு ரூபா கொடுக்குறாங்க இல்லையா, அந்த பதினஞ்சு ரூபாயை அப்படியே எடுத்துகிட்டு வந்து உங்களோட பிக்கி பேங்கில் தான் ஆட் பண்ணணும். அதெல்லாம் ஆட் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா மினிமம் ஒரு அஞ்சு ரூபாயாச்சும் ஆட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிற பத்து ரூபாயை உங்களோட எக்ஸ்பென்ஸில் ஆட் பண்ணுங்கள். பெண்களான நம்மளுக்கு சேமிக்க சொல்லிக் கொடுக்கணுமா? நீங்களே சொல்லுங்கள். நம்மக்கிட்ட எவ்வளோ பர்ஸ் இருந்தாலும் சரி, எந்த பர்ஸையுமேவும் எம்டியாக வைக்கக்கூடாது அப்படின்ற எண்ணம் வந்து நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். நான் அப்படி தான், இல்லை குறைஞ்சபட்சம் ஒரு பத்து ரூபாயாவது இருக்கிற மாதிரி பார்த்துக்குவேன். எத்தனை பர்ஸ் இருந்தாலும் சரி, அதில் உள்ள அமௌண்ட்டை எவ்ரி மந்த் வந்து எடுத்து க்ளோஸ் பண்ணவே மாட்டேன். எப்போ ரொம்ப ரொம்ப இக்கட்டான சுச்சுவேஷன் வருதோ அப்போம்போது மட்டும்தான் அந்த அமௌண்ட்டை வந்து எடுத்து செலவு பண்ணுவேன். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் பிக்கி பேங்கை மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். என்கிட்ட இருக்கிற பர்ஸ் கலெக்ஷனையும் உங்களுக்கு காட்டணும் அப்படின்னா கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள், அதையுமேவும் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். இது டிப் நம்பர் ஃபோர் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பிக் அமௌண்ட்டு, இப்போ நம்மளுக்கு ஐநூறுரூபா தான் ரொம்ப பெருசு, அந்த ஐநூறுரூபாயை நீங்கள் சேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு பத்து ரூபாய், இருபது ரூபா, ஐம்பது ரூபா, இந்த மூணில் எதை உங்களால் எடுத்து வைக்க முடியுமோ அதை எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை செலவு பண்ணீங்க அப்படின்னா இதுவுமே உங்களுக்கு ஒரு savings தானே. நம்பர் ஃபைவ் என்ன அப்படின்னா, நிறைய வந்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமேவும் வேண்டாம் அப்படின்னு தூக்கி போடுற ஐட்டம்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சேர்த்து வச்சு நம்ம பழைய ஜாமானில் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கலெக்ட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா கூட ஐம்பதுலேருந்து நூறுரூபா கிடைச்சாலும் அதுவுமே நம்மளோட savings தான். அதனால் இங்கே அந்த சேமிப்பு பண்ண முடியாது. அதனால தான் இந்த சேமிப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் எப்போவுமே உங்களுக்கு ஆட் பண்ணி சொன்னது கிடையாது. ஆனால் ஊரில் இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இது மூலமாக உங்களால் நிறைய பண்ண முடியும். பால் கவர் கூட வாங்கிட்டு போகிறவங்க இருக்கிறாங்க, அதுக்கப்புறமா தேங்காவோட சிரட்டையை வாங்கிட்டு போகிறவங்க கூட இருக்கிறாங்க. இந்த மாதிரி எவ்வளவோ விதமான வே நமக்கு வேஸ்ட்டுன்னு இருக்கிறது அவங்களுக்கு பிரயோஜனப்படுறதுக்கு அமௌண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எப்படினாலும் பண்ணலாம் இல்லையா savings. அடுத்தது டிப் நம்பர் சிக்ஸ், இது வந்து உங்களை பனிஷ் பண்ணுற மாதிரி. நிறைய டீ காஃபி குடிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு காஃபி குடிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. பேலன்ஸ் எப்போல்லாம் நீங்கள் குடிக்கிறீங்களோ அப்போல்லாம் உங்களை பனிஷ் பண்ணுற மாதிரி டுவெண்ட்டி ருபீஸ் வந்து நீங்கள் பிக்கி பேங்கில் ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ உங்களோட எக்ஸ்பென்சஸ் பண்ணுறதுக்கான அமௌண்ட்டு குறைய குறைய நீங்கள் கண்டிப்பாக குடிக்கவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுவீங்க. எக்ஸ்பென்சஸ் குறையுது அப்படின்னா எக்ஸ்பென்சஸ்க்கு நீங்கள் வச்சுருக்கிற பணம் குறையும் போது எப்படி வந்து நம்ம செலவை சமாளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி உங்களோட ஹேபிட்டை வந்து கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பீங்க. இல்லை எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் உங்களோட ஆழ் மனசில் நல்லா பதிய வச்சுக்கணும். என்ன அப்படின்னா, சேமிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா எப்போ அந்த சேமிப்புக்கான பணம் உங்களுக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது வரைக்கும் அந்த பணத்தை நீங்கள் எடுக்கவே கூடாது. அடுத்தது டிப் நம்பர் செவன். இது வந்து நான் பட்ஜெட் போட்டு தான் செலவு பண்ண ஆரம்பிக்கேன்னு சொல்கிறேன் இல்லையா, என்னோட ப்ரீ பட்ஜெட் வந்து நான் போட்டுருவேன். மந்த் எண்டில் எது எதுக்கெலாம் அமௌண்ட்டு பேலன்ஸ் ஆகுது அப்படின்றத ஒவ்வொன்றையும் நான் வந்து கால்குலேஷன் பண்ணுவேன். அப்படி கால்குலேஷன் பண்ணதுக்கப்புறமா பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை எடுத்து அப்படியே பிக்கி பேங்கில் வந்து ஆட் பண்ணிடுவேன். இங்கே ரெண்டு விஷயம் இருக்குது. ப்ரீ பட்ஜெட் போட்டதுனால தான் இதுக்கு இவ்வளோ தான் செலவு பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ளே வந்து செலவு பண்ண கற்றுக்கிட்டோம். தேவை இல்லாமல் எதையுமே வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவையும் எடுத்துருவோம். நம்பர் எயிட், நம்மளோட ஒவ்வொரு ஆசையுமேவும் தள்ளி போடணும் நம்மளுக்கு ஒன்று கிடைக்கிற வரைக்கும். இது எப்போ வேணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கணும். நினச்சது நினச்ச நேரத்தில் கிடச்சிச்சு அப்படின்னா அதோட வேல்யூ வந்து நம்மளுக்கு புரியாமல் போயிடும். பண்ணுனாதான் இந்த ஒர்க்கை நீ முடித்தாதான் உனக்கான பெனிஃபிட் வந்து உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுக்காக வந்து ஒரு க்ரெடிட் கொடுக்குற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பண்ண பண்ண உங்களோட ஒர்க்கு, இப்போ ஹோம் மேக்கராக இருக்கிறவங்க அப்புறம் பார்த்துக்குவோம் அப்புறம் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமே தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம். நீங்கள் தள்ளி போடக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு க்ரெடிட் கொடுங்க. இந்த ஒர்க்கை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை நீங்கள் பண்ணும்போது அதுக்காக உனக்கு ஒரு பர்டிகுலர் க்ரெடிட் கொடுப்பேன், ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒர்க்கை நீங்கள் ஃபாஸ்ட்டாக பண்ணி முடிச்சிருவீங்க. நம்பர் எயிட், அடிக்கடி வந்து ஷாப்பிங் போகக்கூடாது. அதுவே நம்மளோட ஆசைகளை வந்து தூண்டும். மொபைலில் வந்து நீங்கள் பார்க்கலாம், ஆனால் பார்த்ததை பார்த்த உடனே வாங்கணும் அப்படின்னு வந்து நினைக்கக்கூடாது. ஒன் ஆர் டூ வீக்ஸ் வந்து கார்ட்டில் போட்டு வைங்க. அதுக்கப்புறமும் அது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதை வாங்கி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது சொன்னதுக்கும் இப்போ சொல்கிறதுக்கும் நிறையாவேவும் கனெக்ட் இருக்குது. நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்போது தான் இதில் உள்ள வித்தியாசங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஒவ்வொரு விஷயத்தையுமேவும் ஒரே நாளில் பண்ணிட முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை ஃபாலோ பண்ணி அதை நோக்கி நம்ம பயணிக்க முடியும். டிப் நம்பர் நைன், ஒவ்வொரு தடவை கிராசரி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ராப்பரான டூ டூ லிஸ்ட்டு வந்து எடுக்கணும். லிஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறமா பொருளை எப்படி வாங்கணும், எங்கே போய் வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு அதில் பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் யோசிக்கணும். இது வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் நீங்கள் தொடர்ந்து ரெகுலராக பண்ண பண்ண உங்களுக்கு வந்து அதில் ஒரு புரிதல் வர ஆரம்பிக்கும். உங்களோட கிராசரிக்கான பில் வந்து நிறையாவேவும் குறைஞ்சிரும். என்னோட கிராசரிக்கான பில்லு ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளே தான் நான் வந்து வச்சுட்டு இருக்கிறேன். எங்கள் ஃபேமிலியில் நாலு பேர் இருக்கிறோம். உங்களுக்கான கிராசரி பில்லையும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய கிராசரி சம்மந்தமாக வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஃபைனலாக டிப் நம்பர் டென், வெஜிடபிள்ஸ் தான். வெஜிடபிள்ஸ் வந்து எங்கே எப்படி வாங்க போகிறோம் அப்படின்றத டிசைட் பண்ணணும். மார்க்கெட்டில் போய் வாங்கினீங்க அப்படின்னா குவான்டிட்டி நிறையா இருக்கும், ப்ரைஸும் கம்மியாக இருக்கும். ஒன் வீக் ஃபுல்லுமே வச்சு யூஸ் பண்ணலாம். இதே இது பக்கத்து ஷாப்லேயோ இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கடையிலையோ போய் வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு வர்ற வெஜிடபிள்ஸ் எல்லாமேவும் மூணு நாலு நாளைக்கு மட்டும்தான் வரும். குவான்டிட்டி அதிகமாக இருக்கும், அதே நேரத்தில் விலையும் அதிகமாக இருக்கும். அளவு மார்க்கெட்டுக்கு போய் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்துச்சு அப்படின்னா கீரை, கொத்தமல்லி இந்த மாதிரி உடனே வளரக்கூடிய தாவரங்கள்லாம் வளர்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும். உங்களுக்கும் நிறைய நேரம் வந்து மைண்ட் ரிலாக்ஸிங்கோடு இருக்கிற மாதிரியும் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக நான் ஃபாலோ பண்ணுற இந்த பத்து விஷயங்களை மட்டும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது எதெல்லாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இதை கண்டினியூ பண்ணலாமா நெக்ஸ்ட்டு பத்து டிப்புக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.